Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். எரேமியா 40வது அதிகாரம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்போதும் இதோ உன் கைகளில் இடப்பட்ட விலங்குகளை இன்று நீக்கி போட்டேன், என்னோடு கூட பாபிலோனுக்கு வா, உனக்கு நன்மையாய் தோன்றினால் வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, வா, பத்திரமாய் உன்னை பார்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்டு தேவ சமூகத்தில் யாரெல்லாம் அவர் அண்டைக்கு வருகிறார்களோ, ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லி இருக்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்ற வார்த்தையின் அடையாளமாக ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பார்த்து இப்படி அழைக்கிறார். என்னிடத்தில் வா, என்னோடு கூட வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, ஒருவேளை இயேசுவை விட்டு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஜெபத்தில் பரிசுத்தத்தில் கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனையை விட்டு ஒருவேளை சற்று தூரமாய் போயிருந்தாலும், இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்களை இன்னொரு விசை அழைக்கிறார். என்னிடத்தில் வா, என்னோடு கூட வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். வருத்தப்பட்டவர்களை அழைத்து இளைப்பாறுதலை தந்தது போல, மரத்தின் மேல் இருந்த சகேயுவை பார்த்து கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்குவேன் என்று சொன்னது போல, இந்த சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் தகப்பனிடத்திற்கு இயேசுவினிடத்திற்கு வருவதற்கு தங்களுடைய வாழ்க்கையை தங்களுடைய நேரத்தை ஒப்பு கொடுக்கிறீர்களோ அவர்களை நான் பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இயேசுவை போல பத்திரமாய் நம்மை பார்த்து கொள்ளுவதற்கு இந்த பூமியில் யாரும் இல்லை.
எத்தனையோ உறவுகள் நம்மை சுற்றிலும் இருக்கிறது. தகப்பன் இருக்கிறார், தாய் இருக்கிறார்கள், உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள், நெருங்கின நண்பர்கள் இருக்கிறார்கள், நெருங்கின உறவுகள் இருக்கிறார்கள். எத்தனை சொந்தங்கள், எத்தனை உறவுகள் என்னை சுற்றி இருந்தாலும் ஏதோ ஒரு சில காரியங்களில் அவர்கள் கட்டாயம் என்னை காயப்படுத்துவதுண்டு. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் இன்றைக்கும் என்னை பத்திரமாய் பாதுகாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். Praise God. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, ஹல்லேலூயா. அவர் எப்படி என்னை பத்திரமாய் பாதுகாக்கிறார் பாருங்க. அவர் என்னை மேய்க்கிற இடமெல்லாம் புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். வறண்ட நிலத்தில் அல்ல, காய்ந்து போன இடத்தில் அல்ல, இரையில்லாத இடத்தில் அல்ல. பத்திரமாய் பாதுகாக்கிற என் ஆண்டவர் என்னையும் என் குடும்பத்தையும் புல்லுள்ள இடங்களில், பசும் புல், சாதாரண புல் இல்ல, பசுமையான புல்லண்டையில் நடத்துகிறார். அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துகிறாராம். எவ்வளவு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை பாருங்க. அந்த தண்ணியை பார்த்து கூட என் பிள்ளை பயந்துடக்கூடாது. அந்த தண்ணி சோத்திரம் காற்றுக்கோ அல்லது புயல் அடிக்கும் பொழுது அந்த அலை, அந்த ஒரு அலை கூட அந்த தண்ணியில் இருக்காதான். அமர்ந்த தண்ணீர். என் பிள்ளை தண்ணி குடிக்கும் பொழுது கூட பயந்து அவங்க பின் வாங்கிடக்கூடாது அப்படின்னு. இயேசுவை போல பத்திரமா என்னை பார்த்து கொள்வதற்கு இந்த பூமியில வேற யாரும் கிடையாது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பல உறவுகளை பார்த்திருக்கலாம். நீ பிறந்த நாட்கள் முதல் இப்பொழுது வரை பல உறவுகளை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை போல உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வதற்கு இந்த பூமியில் யாரும் இல்லை. நீ என்னிடத்தில் வா, என்னிடத்தில் அருகாமையில் வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுவேன் என்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். பின்வாங்கி போன இளைய குமாரன் தகப்பன் வீட்டிற்கு வந்த உடனே அந்த தகப்பன் அவனை அழைத்து சோத்திரம் அவனுக்கு செய்ய வேண்டிய அத்துணை காரியத்தையும் செய்தாராம். அவன் பின்வாங்கி போனவன் தான். தகப்பன் சொத்தை சோத்திரம் அவன் உடைத்து ஊதாரியாய் செலவழித்தது உண்மைதான். தகப்பனை வேதனைப்படுத்தி போனது உண்மைதான். ஆனால் அவன் திரும்பி வரும் பொழுது அவனுக்காய் ஒரு விருந்து உண்டாக்கப்பட்டது. அவனுடைய கை கால்களுக்கு சோத்திரம் பாதரட்சைகளும் சோத்திரம் மோதிரங்களும் போடப்பட்டது, புது வஸ்திரம் போடப்பட்டது. நான் சொல்லுகிறேன், தகப்பன் பக்கத்துல வர வர என் தகப்பனை போல என்னை பத்திரமாய் பார்த்து கொள்வதற்கு யாரும் கிடையாது.
அநேக கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உறவினர்களால், நீங்கள் நம்பின நண்பர்களால் ஏமாற்றப்பட்ட நிலைமையில், தோற்கடிக்கப்பட்ட நிலைமையில், கீழே தள்ளப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? பரம தகப்பனாயிருக்கிற என்னுடைய ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். நீ வா, என் அருகாமையில் வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், கண்ணின் மணியைப் போல என்னை காத்திருளும். Praise God. அழகான ஒரு ஜெபம். அவரை கண்ணின் மணியைப் போல என்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறாராம். அவர் சொல்லுகிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு சீக்கிரமா உன்னை யாரையும் தொட விட மாட்டேன், ஏன்னா நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறவேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன்ல. பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்வதில்லை. ஏன்? ஏன்னா நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறவேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறேன்ல. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போம். ஏன்? நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறவேன்னு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறேன்ல. உனக்கு மந்திரவாதமும் இல்லை, உனக்கு விரோதமாய் குறி சொல்லுதலும் இல்லை. ஏன்? ஏன்னா நான் உன்னை பத்திரமா பார்த்து கொள்ளுவேன்னு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறேன்ல. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இந்த சத்தத்தை கேட்டாலும், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் என் அருகாமைக்கு வா, என் பின்னால் வா, என் பக்கத்தில் வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து அழைக்கிறார். தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமப்பது போல உங்களை பத்திரமா தன் தோளின் மேல தூக்கி சுமப்பதற்கு இயேசு இன்றைக்கும் ஆயத்தமாயிருக்கிறார். ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பாலகனை மறப்பாலோ? அவள் மறந்தாலும் ஒரு தாயை காட்டிலும் நான் உன்னை என் தோளின் மேல, என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்து உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன், நீ என் பக்கத்தில் வா என்று உங்களை அழைக்கிறார். ஓ பிரைஸ் காட். சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, அவர் அருகாமையில் வாருங்கள். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். அவர் உங்களை பசும்புல்லண்டை மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டைக்கு நடத்தி செல்லுவார். அவர் உங்களை தோளின் மேல் தூக்கி சுமப்பார். உள்ளங்கையில் உங்களை வரைந்து வைத்து உங்களை அழகு பார்ப்பார். பார்வோன் பின்பதாக துரத்தி வருகிறான். இரவு நேரம். வேதத்தில் வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கடலை கடக்கிற அந்த டைம்ல அவர்களுக்கு வெளிச்சமாகவும் அவனை பின்பதாய் பின்தொடர்ந்து வருகிற பார்வோனுக்கும் அவன் சேனைக்கும் காரிருள் உண்டானதாம்.
அந்த டிஃபரண்ட்டை பாருங்க. என் பிள்ளை பதறி போய் கீழே விழுந்துடக்கூடாது, என் பிள்ளை இருட்டுல வேற எங்கேயோ போயிடக்கூடாது. எவ்வளவு அழகா அந்த பத்திரமாய் நடத்தி வருகிற அனுபவத்தை பாருங்க. Praise God. அவர்களுக்கெல்லாம் இருட்டு, ஆனா இவங்க மாத்திரம் அந்த வெளிச்சத்துல நடக்க ஆரம்பிக்கிறார்கள். காரணம் என்ன? என் பிள்ளைங்க கீழே விழுந்துடக்கூடாது. ஸ்தோத்திரம். பகலிலே மேக ஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். அவர்கள் சாப்பிடுவதற்கு தேவதூதர்கள் சாப்பிடுகிற பரலோகத்தில் வந்த டைரக்டாய் வந்த மன்னா, நல்ல மதுரமான ஜீவ தண்ணீர், பாலும் தேனும் பெருகி ஓடுகிற கானான். இந்த பூமியில இருக்கிற தாய் தகப்பன் கூட நமக்கு சொத்து சேர்த்து வைக்கிறாங்களோ இல்லையோ, ஸ்தோத்திரம், அல்லது அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற காரியங்களை நம்மளால அனுபவிக்க முடியுதோ இல்லையோ, நான் சொல்லுகிறேன், உங்களுக்காய் பரம தகப்பன் ஒரு பரம கானானை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஓ பிரைஸ் காட். அந்த கானானுக்கு உங்களை அழைத்து கொண்டு போகும் வரை ஒரு தாயை போல, ஒரு தகப்பனை போல, ஒரு நண்பனை போல ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன், நீ வா என்று உன்னை அழைக்கிறார். எத்தனை பேர் வருவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? ஒரு சிலர் சகேயுவை போல மரத்தின் மேல் இருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், கீழே இறங்கி வா. ஒருவேளை இளைய குமாரனை போல பன்றிக்கு பின்பதாய் போய் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்து வா, நீ புறப்பட்டு வா, உனக்காய் ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணப்பட்டு இருக்கிறது. உனக்காய் உன் தகப்பன் வீட்டிலே ஒரு பெரிய பராமரிப்பு உண்டு. உனக்காய் தகப்பன் வீட்டிலே உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வதற்கு இன்றைக்கும் உன் தகப்பன் உனக்காய் காத்து கொண்டிருக்கிறார். சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, எழுந்து வாருங்கள், இறங்கி வாருங்கள், அவர் அருகாமையிலுக்கு வாருங்கள். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், வா, பத்திரமாய் உன்னையும் உன் பிள்ளைகளையும் உன் கையின் பிரயாசத்தையும் உன் ஊழியத்தையும் சத்துரு தொடாதபடி பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்னோடு சேர்ந்து கண்களை மூடி செபியுங்கள். ஒரு தகப்பனைப் போல கர்த்தர் உன்னை அழைக்கிறார். ஒரு தாயை போல கர்த்தர் உன்னை அழைக்கிறார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று தாவீது சொன்னது போல, உன்னை சேர்த்துக் கொள்வதற்கு, உன்னை அழகாய் வைத்து பராமரிப்பதற்கு இயேசு இருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, நீ அவர் அருகாமையிலே வா. நீ அவர் அருகாமையிலே வர வர உனக்கு நல்ல பராமரிப்பு உண்டாகும். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிறேன், ஜனங்களுக்காய் வருகிறேன். திக்கற்ற நிலைமையில், கைவிடப்பட்ட நிலைமையில், துரத்தப்பட்ட நிலைமையில் யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் கர்த்தர் உம் அண்டையில் வரவழைத்து என் ஜனங்களை கர்த்தர் திருப்தியாக்குவீராக.
நான் வைத்து பராமரிப்பேன் என்று சொன்னீரே, அவர்களை பத்திரமாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. அவருடைய பிள்ளைகளை பத்திரமாய் பார்த்து கொள்ள போகிறபடியினால் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. தைரியமா அந்த நாளை துவங்குங்க. உங்களை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு ஒருவர் இருக்கிறார். பயப்படாதீங்க, எழுந்து வாங்க. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த வார்த்தை அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும். Praise God. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.